வணக்கம். ஆகஸ்ட் 15 1947 அன்று நம் பாரத நாடு வந்து சுதந்திரம் பெற்றது. 1947 ஆகஸ்ட் 15 வந்து நம் பாரத நாட்டில் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு நாள். அன்றைய அந்த ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திரம் வாங்கிய நாளில் இருந்து இதுவரையிலும் நாம் வந்து அதை வந்து ஆகஸ்ட் 15 நாம் இந்தியா குடிமக்கள் அனைவருமே வந்துட்டு சுதந்திரம் பெற்ற ஒரு திருவிழாவாக அதை நம்ம கொண்டாடுறோம் ஆகஸ்ட் 15. இந்த ஆகஸ்ட் 15 இந்த சுதந்திரம் வாங்குவதற்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா 1939 பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுதந்திரம் வாங்கின பிறகு நாம் நம் நாட்டை வந்து எந்த மாதிரி ஆளணும், இதை எப்படி இந்த நிர்வாகத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டில் இருந்த பெரிய பெரிய படித்த மகான்கள்லாம் சேர்ந்து ஒன்றிணைந்து சுதந்திரத்திற்கு முன்னாடியே இந்த அரசியல் என்ற ஒரு போர்வையை வந்துட்டு நாம் எடுத்து நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடும் செய்து கொண்டு இருக்காங்க. இதற்கிடையில் 1947 வந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்குது. நம்ம இந்தியா மாத்திரம் இல்லாமல் இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து தான் 1947 ஆகஸ்ட் 15 வந்துட்டு இந்த இரு நாடுமே வந்து சுதந்திரம் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா நாட்டில் வந்து அரசியல் அமைப்பு உருவாக்கணும். அரசியல் என்ற ஒரு போர்வை இருந்தால் மாத்திரம்தான் நம்ம இந்தியாவை வந்து ஆட்சி செய்ய முடியும். அந்த மன்னர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு காலகட்டங்களில் இதை ஏற்படுத்திடுறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா நாட்டில் வந்து அரசியல் என்று சொல்லக்கூடிய ஒரு 5 எழுத்து, அந்த அரசியல் என்று சொல்லக்கூடிய அந்த 5 எழுத்துக்கு உள்ளே வந்து 3000க்கும் மேலே எழுத்துக்கள் இதனுள் பதிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா அர்த்தம் என்னென்னு கேட்டால் இது ஒரு வீடு மாதிரின்னு சொல்லலாம், ஒரு கோவில் மாதிரின்னு சொல்லலாம். அதாவது கோயிலில் பார்த்தீங்கன்னா கருவளையம் உள்ளே இருக்கும், ஆனால் வந்து சிற்பங்கள் அதிகமாக வெளிப்போர்வையில் இருக்கும். வீடு அப்படிங்கிறது கூரைக்கு மேல் வீட்டையும் சுற்றி மேலே இருக்கிறது வந்துட்டு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் நாம் அதுக்குள்ளே வந்து இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அரசியல் அப்படிங்கிறது. அரசியலுங்கிறது வந்துட்டு ஒரு கூடாரம் மாதிரி, இதுக்குள்ளே தான் வந்து இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் அனைத்துமே வந்துட்டு 3000த்துக்கும் மேலான எழுத்துக்கள் இதனுள் பதிக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த அரசியல் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கப்பட்டது எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 1939 வந்துட்டு சுதந்திரத்திற்கு முன்னாலே இந்த திட்டங்கள்லாம் தீட்டி வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த அரசியல் என்று சொல்லக்கூடிய அந்த சட்ட திட்டங்கள் எல்லாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலாவில் வந்து எடுக்கப்பட்டு, அது இல்லாமல் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மாபெரும் படித்த பெரும் தலைவர்கள் எல்லாமே ஒன்றிணைந்து வந்து அதனுள் அவருக்குண்டான வார்த்தைகள் அதனுள் எழுப்பி வைத்து உங்கள் இணைக்கப்பட்டு தான் நம்ம இந்தியா நாட்டில் வந்துட்டு அரசியல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபார்முலா உருவாக்கி இந்த அரசியல் என்ற ஒரு போர்வையை எடுத்து சுதந்திரத்துக்கு பின்னால் வந்து உருவாக்கப்பட்டாங்க. அந்த அரசியல் என்ற ஒரு போர்வையை வந்து பதிக்கப்பட்டு அந்த அரசியல் என்ற ஒரு சட்ட திட்டங்களும் அதனுடைய செயல்பாடுகளும் நம்ம இந்தியா நாட்டில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து உருவாக்கி நம்ம இந்தியா மக்களுக்கு கொடுத்தது வந்து டாக்டர் அம்பேத்கர்.
இன்றைக்கி அதை பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் வந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த அரசியல் என்று சொல்லக்கூடியது. இந்த அரசியலுக்குள்ளே வந்து 3000த்துக்கும் மேலான எழுத்துக்கள் உள்ளே பதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த 3000க்கும் மேலே கூடி இருக்கக்கூடியது அந்த 5 எழுத்து அரசியல் என்று சொல்லக்கூடியது. அப்போ அந்த அரசியல் தான் என்ன, அதுக்குள்ளே என்ன இருக்குங்கிற அப்படிங்கிற வந்து தெரிஞ்சிக்கிறக்கூடிய காலகட்டங்களில் இன்றைக்கி வந்து நம்ம இந்திய நாட்டில் கிடையாது. காரணம் எப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கப்பட்ட அந்த அரசியல் என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு நம்ம நாட்டினுடைய ஒரு சட்டத்திட்டங்களை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாருமே அந்த சட்டத்தை மதிப்பதும் கிடையாது. அவர் அன்று எடுத்து வைக்கப்பட்ட அந்த அரசியல் என்ற ஒரு சட்டத்திட்டங்களையும் செயல்பாடுகளையும் அதை மக்கள் எந்த மாதிரி வாழணும், வாழக்கூடிய மக்கள் எப்படி இருக்கணும், மக்களை யார் பாதுகாக்கணும், பாதுகாக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு துறையை உருவாக்கணும், அவங்களுக்கு மேலே ஒரு சட்டத்திட்டங்களை உருவாக்கி அதில் வந்து நீதிமன்றங்களை உருவாக்கணும். அது இல்லாமல் வந்து நம்ம இந்திய நாட்டை வந்து பாதுகாக்கக்கூடிய வந்துட்டு ஆர்மி சம்மந்தப்பட்ட ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு நிர்வாகங்களும் உருவாக்கணும். அது இல்லாமல் இதனுள் வந்து விவசாயத்துறைகள் இருக்குது. மக்கள் நம்ம உண்ணும் உணவை எடுக்கக்கூடிய ஒரு நிலை, உடுத்தும் உடையும் அதில் வந்து நம்ம எடுக்கக்கூடிய நிலைகளும் இருக்கக்கூடிய ஒரு அனைத்துமே இது போன்ற இந்தியா நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய செயல்பாடுகள் கூட மொத்தமும் சேர்த்த ஒரு எழுத்து தான் 3000த்துக்கு மேலான உள்ள அந்த எழுத்துக்கள். அது வந்து இந்த அரசியல் என்ற 5 எழுத்துக்கு உள்ளே இருக்கக்கூடியது என்பது உருவாக்கப்பட்டு இதை வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்துட்டு வெளிப்படுத்தினார். அது இல்லாமல் அரசியல் என்ற ஒரு பார்வையில் வந்துட்டு நம்ம இந்திய நாடு வந்து இன்றைக்கி வந்து அரசியல் என்ற ஒரு பார்வையில் தான் மக்கள் எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி அதை நல்லா ஏற்று பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்குள்ள காலகட்டங்களில் 1947 ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திரத்தை வாங்கி நம்ம மக்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதை நிர்வாகம் பண்ணிட்டு வரக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் இருக்காங்க. அதை கடந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுதந்திரம் பெற்ற பின் முதல் பிரதமர் வந்துட்டு நேரு, ஜவஹர்லால் நேரு தான் வந்துட்டு முதல் பிரதமராக இருக்கார். அதை தொடர்ந்து வரும்போது அந்த அரசியல் என்ற ஒரு போர்வை வந்துட்டு டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கி வைத்த அந்த ஒரு அரசியல் வந்து இப்போ இந்தியாவில் எங்கேயுமே நடக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி குறிப்பாக எடுத்து காட்டினீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்த அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அந்த அரசியல் சட்ட திட்டங்கள் தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும் மக்கள் வந்துட்டு இதை வந்துட்டு இப்போ வந்து ஒரு நிலையான ஒரு நிலைக்கு கொண்டு வராங்க. ஏன் அப்படின்னா அந்த சட்டத்திட்டமே வந்து இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி அதாவது கூடுதல் ரொம்ப ஒரு தாழ்ந்து போகக்கூடிய ஒரு நிலை வந்து அரசியல் என்ற சூழ்நிலை தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதனுள்ள இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்துட்டு அந்த நேர காலங்களில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் பிறந்த நாள் அப்படின்னு ஒரு மாலையை போடுவாங்க. இப்படி அவருடைய மறைவு நாள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு மாலையில் போடுவாங்க, இவ்வளவு தான். ஆனால் அந்த சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்களிடத்துலேருந்து வரக்கூடிய ஒரு சில வார்த்தைகள். அது இல்லாமல் இதை குறிப்பாக சொல்ல போனீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு இன்றைக்கி நம்ம நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் எழுப்பப்பட்ட உருவாக்கப்பட்ட தமிழ் மாநிலத்தின் பாரதிய ஜனதா பார்ட்டியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு என்னுடைய முழுமையான ஒரு அரசியல் வந்துட்டு அம்பேத்கரனுடைய வழிப்பாதையில் தான் என்னுடைய அரசியல் செயல்படும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதை தமிழக மக்கள் வந்து முழுமையாக ஏற்றெடுத்திருக்காங்களா என்பதுங்கிறதும் தெரியாது. இதை கடந்து போகும்போது அரசியல்னா என்ன அப்படிங்கிற முழு விளக்கங்களை நாம் கொடுக்க இருக்கோம்.